நிராகரிப்பு காரணமும் சுகமும். தேவனுடைய பிள்ளைகளால் ஏற்றுக்கொள்ளுதல். மற்றொரு வாரத்தின் இறுதியில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வார எனது முந்தைய செய்திகளில் நிராகரிப்புக்கான தேவனுடைய தீர்வு இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்ததன் மூலம் வழங்கப்பட்டது என்பதை நான் விளக்கினேன். சிலுவையில் தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட ஒரு பரிமாற்றம் நடந்தது. இயேசு கிறிஸ்து நமக்கு உரிய அனைத்து தீமைகளையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இதனால் அவருக்கு உரிய அனைத்து நன்மைகளையும் நாம் விசுவாசத்தினாலே பெற முடியும். குறிப்பாக நம்முடைய நிராகரிப்பை மனிதராலும் தேவனாலும் ஏற்பட்டதை இயேசு கிறிஸ்து சகித்து கொண்டார். இதனால் நாம் அவருடைய ஏற்றுக்கொள்ளுதலை அனுபவிக்க முடியும். நேற்று நாம் ஏற்றுக்கொள்ளுதலுக்குள் நுழைவதற்கான நடைமுறை படிகளை குறித்து விளக்கினேன். நான் 4 படிகளை குறிப்பிட்டேன். முதலில், உங்களை நிராகரித்த அல்லது உங்களுக்கு எந்த விதத்திலாவது தீங்கு விளைவித்த ஒவ்வொரு நபரையும் மன்னியுங்கள். குறிப்பாக உங்கள் பெற்றோரை மன்னியுங்கள். ஏனென்றால் உங்கள் பெற்றோரிடம் நீங்கள் கொண்டுள்ள அணுகுமுறை உங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கும். நான் பூமியில் நலமாகவும் நீண்ட நாட்களாக வாழவும் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இரண்டாவது படி என்னவென்றால், கசப்பு, கோபம், வெறுப்பு மற்றும் கலகம் ஆகியவற்றை கைவிடுவதாகும். இந்த அனைத்து தீமையான எதிர்மறை சக்திகள் நம்மை அழிக்கும். மூன்றாவதாக, நீங்கள் கிறிஸ்துவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை ஏற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசத்தினாலே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் இதை வேதம் அறிவிக்கிறது. நான்காவதாக, உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் அதுதான் மிகவும் கடினமான காரியமாக இருக்கிறது. இன்று ஏற்றுக்கொள்ளுதலை அடைவதில் உள்ள மற்றொரு முக்கியமான நிலையை விளக்கப் போகிறேன். அதுதான் தேவனுடைய பிள்ளைகளால் ஏற்றுக்கொள்ளப்படுதலாகும். இதன் பொருள் கிறிஸ்துவின் சரீரத்தில் உங்களிடத்தை கண்டுபிடிப்பதாகும். பாருங்கள், கிறிஸ்தவர்களாகிய நாம் தனிமைப்படுத்தப்பட்ட தனிநபர்கள் அல்ல. நம்முடைய சக விசுவாசிகளுடன் ஒரு உறவுக்குள் நாம் கொண்டு வரப்படுகிறோம். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நமது ஏற்றுக்கொள்ளுதல் செயல்படுத்தப்படும் வழிகளில் அந்த உறவு ஒரு வழியாகும். பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவால் நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவது மட்டும் போதாது. அது முதல் படியாகும், மிக முக்கியமானதாகவும் இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு நம்முடைய சக விசுவாசிகளுடனான நமது உறவிலும் ஏற்றுக்கொள்ளுதல் வெளிப்படுத்தப்பட வேண்டும். பாருங்கள், கூட்டாக கிறிஸ்தவர்கள் ஒரே சரீரமாக உருவாகுகிறார்கள். ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அந்த சரீரத்தின் ஒரு உறுப்பினராக இருக்கிறார்கள்.
புதிய ஏற்பாட்டின் பல்வேறு பகுதிகளில் பவுல் சொல்வதை கேளுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 4 மற்றும் 5இல், ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்களிருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோம். எனவே பாருங்கள், நாம் ஒரே சரீரத்தின் உறுப்பினர்களாக இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் மற்ற அனைவருக்கும் சொந்தமானவர்கள். மற்ற உறுப்பினர்களிடமிருந்து பிரிந்து நாம் ஒருபோதும் முழு திருப்தி அல்லது சமாதானம் அல்லது ஏற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை காண முடியாது. பின்னர் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14 முதல் 16ஆம் வசனம் வரைக்கும், சரீரமும் ஒரே அவயங்களாய் இராமல் அநேக அவயங்களாய் இருக்கிறது. காலானது நான் கையாய் இராதபடினாலே நான் சரீரத்தின் அவயமல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாய் இராதோ? காதானது நான் கண்ணாயிராதபடினாலே நான் சரீரத்தின் அவயமல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாய் இராதோ? பாருங்கள், நீங்கள் சரீரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு காலாக இருக்கலாம், நீங்கள் ஒரு கையாக இருக்கலாம், நீங்கள் ஒரு காதாக இருக்கலாம், நீங்கள் ஒரு கண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் சரீரத்தின் பிற பகுதிகள் இல்லாமல் நீங்கள் முழுமை அடைய மாட்டீர்கள். சரீரத்தில் உங்களுக்கான இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மீண்டும் பவுல் அதே அதிகாரத்தில் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 முதல் 23 வரை இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறார். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயங்களில் பலவீனம் உள்ளவர்களாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. மேலும் சரீர அவயங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவர்களுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணமில்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். அதனால் நம்மில் யாரும் நம்முடைய சக விசுவாசிகளிடத்தில் நீங்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்ல முடியாது. நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் தேவைப்படுகிறோம். தேவன் சரீரத்தை படைத்தது அதன் உறுப்புகள் ஒன்றையொன்று சார்ந்திருக்கும் வகையில்தான். அவற்றில் எதுவும் தாமாகவே ஆற்றலுடன் செயல்பட முடியாது. அது நம் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். அது உங்களுக்கும் பொருந்தும். சரீரத்தில் உங்களுக்கான இடத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு மற்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகிறார்கள், அவர்களுக்கும் நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். சரீரத்தில் உங்கள் இடத்தை கண்டுபிடிப்பது உங்கள் ஏற்றுக்கொள்ளுதலை ஒரு உண்மையான தினசரி அனுபவமாக மாற்றுகிறது. கிறிஸ்தவர்களை பற்றிய மற்றொரு காட்சியை புதிய ஏற்பாட்டு தருகிறது. அவர்களை ஒரு தனி குடும்பமாக காண்பிக்கிறது. நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த மாபெரும் ஜெபம் எங்கள் பிதாவே என்ற இரண்டு குறிப்பிடத்தக்க வார்த்தைகளுடன் தொடங்குகிறது. அது நமக்கு இரண்டு விஷயங்களை சொல்கிறது. முதலாவதாக, நமக்கு பிதாவாகிய தேவன் ஒருவர் இருக்கிறார்.
நம்முடைய செங்குத்தான ஏற்றுக்கொள்ளுதலை அது குறிக்கிறது. ஆனால் அந்த வார்த்தை என் என்று குறிப்பிடாமல் எங்கள் என்று இருப்பதால் நாம் ஒரே குடும்பத்தின் உறுப்பினர்கள் என்றும் அந்த குடும்பத்தில் இன்னும் நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றும் நமக்கு சொல்கிறது. குடும்பத்திலே நாம் உறவாடும் போதுதான் நம்முடைய ஏற்றுக்கொள்ளுதல் பயனுள்ள கிடைமட்ட நிலையில் மாறுகிறது. எனவே தேவனுடைய செங்குத்தான ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கிறது. தேவனுடைய குடும்பத்தில் கிடைமட்ட நிலை ஏற்றுக்கொள்ளுதலாகும். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பவுல் இந்த வரியை பற்றி இவ்வாறாக சொல்கிறார். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து, அல்லது தேவனுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருந்து. இதற்கு மாற்று வழி என்னவென்றால் அந்நியரும் பரதேசிகளுமாக இருப்பதுதான். அந்நியரும் பரதேசிகளும் என்ற அந்த வார்த்தைகள் நமக்கு பிடிக்கவில்லை. நான் 1963 அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தேன். 1970 வரை நான் ஒரு குடிமகனாக மாறவில்லை. எனவே 7 வருடங்களாக நான் அந்த நாட்டில் ஒரு அந்நியனாக இருந்தேன். அநேகமாக அமெரிக்க குடிமக்கள் அதை உணர மாட்டார்கள். ஒவ்வொரு வருடமும் பொதுவாக வருடத்தின் முதல் மாதத்தில் நீங்கள் ஒரு படிவத்தை நிரப்பி நீங்கள் இருக்கும் இடத்தை அரசாங்கத்திற்கு அறிவித்து அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர்கள் உங்களை கண்காணிக்க வேண்டும். பின்னர் நீங்கள் நாட்டை விட்டு வெளியே சென்று திரும்பி வந்தால் ஒரு சிறிய பச்சை அட்டையுடன் வர வேண்டும். அதில் நீங்கள் ஒரு குடியிருக்கும் வெளிநாட்டவர் என்றும் உங்கள் பாஸ்போர்ட்டை சரிபார்க்க அமெரிக்க குடிமக்களுடன் அதே வரிசையில் நீங்கள் நிற்கக்கூடாது என்றும் குறிக்கப்பட்டிருக்கும். அதற்கு மற்றொரு வரிசை இருக்கிறது. எனவே வேறுபாடுகள் இருக்கின்றன, வித்தியாசங்கள் இருக்கின்றன. நீங்கள் ஒரு அந்நியனாக இருக்கும் வரை நீங்கள் உண்மையில் முழு விஷயத்தின் ஒரு பகுதி அல்ல. மேலும் தேவன் சொல்வது என்னவென்றால், நீங்கள் இனி அந்நியர் அல்ல, நீங்கள் சொந்தமானவர்கள், நீங்கள் உள்ளே இருப்பவர்கள், நீங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறீர்கள். ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டுமானால் ஒரு குடும்பத்தில் உங்கள் இடத்தை நீங்கள் உண்மையிலேயே கண்டுபிடிக்க வேண்டும். சங்கீதம் 68:6 வசனத்திலே சங்கீதக்காரன் என்ன சொல்கிறார் என்பதை கவனியுங்கள். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி, அது அழகாக இருக்கிறது அல்லவா? நீங்கள் தனிமையா இருக்கிறீர்களா? அமெரிக்காவில் லட்சக்கணக்கான மக்கள் தனிமையில் இருக்கிறார்கள். தனிமையாளர்களுக்கு தேவன் வீட்டை ஏற்படுத்துகிறார் என்பதை அவர்கள் உணரவில்லை. கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். எனவே தேவனுடைய நோக்கம் என்னவென்றால் உங்களை ஒரே குடும்பத்திற்குள் கொண்டு வருவதாகும், உங்களை ஒரு வீட்டிற்குள் கொண்டு வருவதாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர் உங்களை கட்டி வைத்திருக்கிற சங்கிலிகளை உடைத்து உங்களை செழிப்பிற்கு, நல்வாழ்விற்கும், மகிழ்ச்சிக்கும், பெருக்கத்திற்கும் கொண்டு வருகிறார். இதற்கு ஒரே ஒரு தடைதான் இருக்கிறது, அது கலகமாகும். தடை வெளியே இல்லை, அது தேவனிடத்தில் இல்லை, ஆனால் அது உங்களுக்குள்ளே இருக்கலாம். நீங்கள் சரீரத்தில் உங்கள் இடத்தை கண்டுபிடிக்கப் போகிறீர்கள் என்றால், நீங்கள் குடும்பத்தின் உறுப்பினராக போகிறீர்கள் என்றால், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கலகத்தை கைவிடுவதுதான். உங்கள் சொந்த வழியில் செல்வதையும் உங்கள் சொந்த காரியத்தை செய்வதையும் நிறுத்துங்கள். உங்களுக்கு ஒரே சரீரம் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து சரீரத்தில் ஒரு இடத்தை, குடும்பத்தில் ஒரு இடத்தை தேடுங்கள். நீங்கள் ஒரு குழுவின் உறுப்பினராக வேண்டும். அதற்கு நீங்கள் வெவ்வேறு பெயர்களை, சர்ச் அல்லது சபை அல்லது ஃபெல்லோஷிப் அல்லது ஐக்கியம் அல்லது பல பெயர்களை பயன்படுத்தலாம். எனக்கு அந்த பெயர் என்பதை பற்றி கவலை இல்லை. உங்களை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளும் குழுவை கண்டுபிடிப்பது எப்போதும் எளிதானது அல்ல. எனவே நான் இந்த 9 கேள்விகளையும் நான் வாசிக்கப் போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். அது போன்ற குழு உங்களுக்கு தேவைப்பட்டால் அவற்றை மனதில் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். 1, அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ணி உயர்த்துகிறார்களா? 2வது, அவர்கள் வேத வசனத்தின் அதிகாரத்தை மதிக்கிறார்களா? 3வது, அவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் இயக்கத்திற்கு இடமளிக்கிறார்களா? 4வது, அவர்கள் அன்பான மற்றும் நட்பான மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறார்களா? 5வது, அவர்கள் தங்கள் விசுவாசத்தை நடைமுறைக்கு ஏற்ப தினசரி வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிக்கிறார்களா? 6வது, வெறும் ஆராதனைகளில் மட்டும் கலந்து கொள்வதற்கு அப்பால் தங்களுக்குள் அவர்கள் தனிப்பட்ட உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்களா? 7வது, உங்களுடைய அனைத்து நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அவர்கள் மேய்ப்பரின் பராமரிப்பை வழங்குகிறார்களா? 8வது, அவர்கள் மற்ற கிறிஸ்தவ குழுக்களுடன் ஐக்கியம் கொள்ள திறந்திருக்கிறார்களா? 9, அவர்கள் மத்தியில் நீங்கள் நிம்மதியாக ஒரு வீட்டில் இருப்பது போல உணர்கிறீர்களா? இந்த கேள்விகளில் பெரும்பாலானவற்றுக்கு பதில் ஆம் என்று இருந்தால் நீங்கள் அரவணைக்கப்படுகிறீர்கள். இருப்பினும் தேவனிடமிருந்து திட்டவட்டமான வழிகாட்டுதலை பெறும் வரைக்கும் அவரை தொடர்ந்து தேடுங்கள். நீங்கள் சரியான குழுவை கண்டுபிடிக்க முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் அதை கண்டுபிடித்தாலும் நீங்கள் அதில் சேர முடியாது. ஏனென்றால் நீங்கள் சேர்ந்த பிறகு அது இனி சரியானதாக இருக்காது. உங்கள் தனிமையிலிருந்தும் வெளியிலிருந்து உங்களை பார்ப்பது போன்ற உணர்விலிருந்தும் நீங்கள் எப்படி வெளியே வந்து ஒரு உயிரினத்தின் பகுதியாக, ஒரு உயிருள்ள சரீரத்தின் பகுதியாக மாறுவது என்பதற்கான வழிகாட்டுதலை நான் உங்களுக்கு வழங்க முயற்சி செய்கிறேன். உறுப்பினராகுங்கள். உங்கள் செயல்பாட்டை கண்டறிந்து நிறைவை பெறுங்கள். இப்போது நீங்கள் உங்கள் இதயத்தில் இது போன்ற விஷயத்திற்காக அழுது கொண்டிருந்தால், இன்று நீங்கள் இதுபோல் உணர்ந்தால், தேவன் உங்களுக்காக இதை செய்யட்டும் என்று நீங்கள் விரும்பினால், நான் இந்த ஜெபத்தை வாசித்து முடித்ததும் ஆமேன் என்று நீங்கள் சொல்வீர்களா? நீங்கள் அதை உங்கள் ஜெபமாக மாற்றுவீர்களா? இதுதான் அந்த ஜெபம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நான் தனிமையாகவும் திருப்தியற்றவனாகவும் இருக்கிறேன். அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் உங்கள் வீட்டில் வசிக்க விரும்புகிறேன். உறுதியான விசுவாசிகளின் ஆவிக்குரிய குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்க விரும்புகிறேன். எனக்குள் ஏதேனும் தடைகள் இருந்தால் அவற்றை நீக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய இந்த ஏக்கம் நிறைவேறக்கூடிய ஒரு குழுவிற்கு என்னை வழிநடத்துங்கள். அவர்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். நீங்கள் இந்த ஜெபத்தை செய்திருந்தால், இந்த ஜெபத்திற்கு ஆமேன் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்க ஆரம்பிக்கப் போகிறது. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். தேவன் செயல்பட போகிறார். அவர் உங்களுக்கு புதிய திசையை காண்பிக்கப் போகிறார். அவர் உங்களை புதிய தொடர்புகளுக்குள் கொண்டு வரப்போகிறார். அவர் உங்களுக்காக புதிய கதவுகளை திறக்கப் போகிறார். அவர் உங்களை அந்த வறண்ட நிலத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு வீட்டில் வசிக்க செய்வார். ஒரு குடும்பத்தின் உறுப்பினராக, ஒரு சரீரத்தின் ஒரு பகுதியாக இருக்க செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, இன்றைக்கு நம்ம நேரம் முடிந்து விட்டது. அடுத்த வாரம் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். இந்த வாரத்தைப் போலவே அடுத்த வாரத்தின் கருப்பொருளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆமேன்.